வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமி 72 மணி நேரத்திற்கு பிறகு வாய்க்காலில் துணியால் மூட்டையாக சுற்றப்பட்டு சடலமாக கண்டெடுக்கப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் 6 மாத இழுபறிக்கு பிறகு புதிய அமைச்சராக காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமுருகனை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் குழந்தை சடலமாக மீட்கப்பட்டதை தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமி 72 மணி நேரத்திற்கு பிறகு வாய்க்காலில் துணியால் மூட்டையாக சுற்றப்பட்டு சடலமாக கண்டெடுக்கப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்த நாராயணன் மைதிலி தம்பதியரின் இரண்டாவது மகள் ஆர்த்தி 9 வயதான இச்சிறுமி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். இவர் கடந்த சனிக்கிழமை மதியம் மாயமானார். இது தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து 5 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் 72 மணி நேரத்திற்கு பிறகு சிறுமியின் வீட்டின் அருகே அம்பேத்கர் நகர் வாய்க்காலில் துணியால் சுற்றப்பட்ட மூட்டையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது. சிறுமியின் உடலை கைப்பற்றிய போலீசார் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். அப்பொழுது ஆம்புலன்ஸ் வாகனத்தை வழிமறைத்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் சந்தேகப்படும்படியாக நின்றிருந்த ஒரு முதியவர் மற்றும் 3 வாலிபர்களை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றார்கள். நெருக்கடியான அதிக மக்கள் குடியிருக்கும் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஏற்கனவே குழந்தை கடத்தல் பீதி இருந்து வரும் நிலையில் தற்பொழுது 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட நிலையில் பிணமாக மீட்கப்பட்டது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் 6 மாத இழுபறிக்கு பிறகு புதிய அமைச்சராக காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமுருகனை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகின்றது. முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் காரைக்கால் நெடுங்காடு தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவான சந்திர பிரியங்கா போக்குவரத்து, ஆதி திராவிடர் நலன் மற்றும் தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை வைத்திருந்த இவர் ஜாதி மற்றும் பாலின ரீதியில் தாக்கப்படுவதால் தனது அமைச்சர் பதவியை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அவரது குற்றச்சாட்டுகள் புதுச்சேரி அரசியலை உலுக்கிய நிலையில் அமைச்சராக சந்திர பிரியங்காவின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லாததால் முதலமைச்சர் ரங்கசாமி அவரை ராஜினாமா செய்வதற்கு 5 நாட்களுக்கு முன்னரே பதவி நீக்கம் செய்து அதற்கான கடிதத்தை துணைநிலை ஆளுநருக்கு அனுப்பி 14 நாட்கள் கழித்து உள்துறை அமைச்சகம் சந்திர பிரியங்காவை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது. அதனைத் தொடர்ந்து அடுத்த அமைச்சர் யார் என்ற போட்டி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்களிடையே நிலவி வந்த நிலையில் அமைச்சரை தேர்ந்தெடுப்பதில் முதலமைச்சருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக 6 மாதங்களுக்கு பிறகு புதிய அமைச்சராக காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமுருகன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான கோப்பினை முதலமைச்சர் ரங்கசாமி துணைநிலை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார். இந்த கோப்பு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக சென்றிருந்த நிலையில் தற்பொழுது புதிய அமைச்சராக திருமுருகனை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி இன்னும் 3 தினங்களில் இவர் அமைச்சராக பதவியேற்றுக் கொள்வார் எனவும் பதவியேற்பு விழா வருகின்ற 7ஆம் தேதி நடைபெற அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் இன்னும் சில தினங்களில் அறிவிக்கப்படும் என்பதால் அமைச்சர் பதவியேற்பு விழா விரைவில் நடத்தி முடிக்க ஆளும் அரசு திட்டமிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் குழந்தை சடலமாக மீட்கப்பட்டதை தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு மீட்கப்பட்ட நிலையில் உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு நடைபெற்றது. மேலும் இந்த போராட்டத்தில் உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் இந்த செயல் போதைப் பொருள் கஞ்சாவால் ஏற்பட்டது போல் தெரிகிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்யப்படும் என்று கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் மற்றும் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்று தரிசனம் செய்தார். புதுச்சேரிக்கு வருகை தந்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி முதல்வர் ரங்கசாமியுடன் ஆலோசனை மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் என பல்வேறு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். தொடர்ந்து அவர் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று மணக்குள விநாயகரை தரிசித்தார். தொடர்ந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்கத்தேர் மற்றும் வெள்ளித்தேரையும் அவர் பார்வையிட்டார். அவருக்கு ஆலய நிர்வாக சார்பில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்று அன்னை மற்றும் அரவிந்தரை தரிசனம் செய்தார். முன்னதாக மத்திய அமைச்சருக்கு சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வரும் மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடியின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று புதுவை பாஜகவினருக்கு மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிவுறுத்தினார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி புதுச்சேரி மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பேசும்பொழுது, காங்கிரஸ் ஆட்சியில் மன்மோகன் சிங் அதிகாரமில்லாத பிரதமராக இருந்தார். அதிகாரமிக்கவரான சோனியா காந்தியோ பொறுப்பற்றோராக இருந்தார். ஆனால் நிர்வாகத்தில் முறைகேடுகள் நிகழ்ந்தன. நம் நாட்டில் தேவையான நிலக்கரி இருந்தும் காங்கிரசாரின் முறைகேடுக்காகவே வெளிநாடுகளில் இருந்து அவை இறக்குமதி செய்யப்பட்டன. நிலக்கரி முறைகேடு காரணமாக நாட்டில் மின் தடையும் ஏற்பட்டது. வங்கிகளில் முறைகேடாக காங்கிரஸ் தலைவர்களின் பரிந்துரைப்படி தவறானவர்களுக்கு கடன் வழங்கப்பட்டது. அதனால் வங்கிகள் நஷ்டமடைந்தன.
பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்பேற்றதும் நிலக்கரி உள்நாட்டில் எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி அதிகரிக்கப்படும், தடையில்லா மின்சாரம் உறுதி செய்யப்பட்டது. வங்கிகளில் தகுதியானவர்களுக்கு மட்டுமே கடன் வழங்கப்பட்டது. கொரோனா காலத்தில் பிரதமர் மோடியின் நடவடிக்கையால் உலகமே இந்தியாவை பாராட்டும் நிலை ஏற்பட்டது. மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் சாதனைகள், புதுவையில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் செயல்படுத்திய ஏழை எளியோருக்கான திட்டங்களை வீடு வீடாக சென்று எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சியில் அமர வேண்டிய அவசியத்தையும் மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும். மக்களவைத் தேர்தல் வெற்றியை இலக்காக கொண்டு கட்சியினர் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். செல்வகணபதி எம்பி பேசும்பொழுது, கூட்டத்துக்கு தலைமை வகித்து கட்சியின் மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி பேசும்பொழுது, கட்சி தலைமையின் ஆலோசனையின்றி பாஜக தேர்தல் பிரச்சார சுவரொட்டி துண்டு பிரச்சுரங்களில் பிரதமர் உள்ளிட்டோரின் படங்களுடன் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களை அச்சிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கூட்டத்துக்கு புதுவை மாநில பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா முன்னிலை வகித்தார். அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜே சரவணகுமார், எம்எல்ஏக்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், சிவசங்கரன், ராமலிங்கம், அசோக் பாபு, விவிலியன் ரிச்சர்ட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா செல்லிப்பட்டு பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா செல்லிப்பட்டு திரௌபதி அம்மன் திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை இயக்குனர் லதா மங்கேஷ்கர் வரவேற்புரை வழங்கினார். இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி சிறந்த கால்நடைகளுக்கான பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இணை இயக்குனர் டாக்டர் காந்திமதி சிறப்புரையாற்றினார். கால்நடை உதவி மருத்துவர் கதிரேசன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே சம வேலைக்கு சம ஊதியம் தேர்தல் வாக்குறுதியில் எண் 311 நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இளநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் சம வேலைக்கு சம ஊதியம் மற்றும் தேர்தல் வாக்குறுதி எண் 311 நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கையிலே வலியுறுத்தி தொடர் முழக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்யும் நடவடிக்கையை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் உள்ள இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கத்தின் இடைநிலை ஆசிரியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொம்பாக்கம் வார்டில் ரூபாய் 99 லட்சம் மதிப்பில் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சி தலைவர் ரா. சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி நகராட்சி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் வார்டில் பிள்ளையார் கோவில் முதல் மார்க்கெட் வரையில் ஒரு புறமும், மார்க்கெட்டிலிருந்து அருணாச்சல ஹோட்டல் வரை இருபுறமும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவு மூலம் ரூபாய் 98,92,000 மதிப்பீட்டில் புதிய யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை கொம்பாக்கத்தில் நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா. சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவு செயற்பொறியாளர் அறிஞர் பாலசுப்பிரமணியன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஜெகன்மோகன், கந்தசாமி, தேவநாதன், செங்கேனி, வேலு படையாட்சி, ஜனா, பரதன், பச்சையப்பன், முருகையன், துர்காநகர் ரமேஷ், தேசிகன், சுரேஷ், ராமச்சந்திரன், ராஜேந்திரன், விக்னேஷ், பரமசிவம், சுரேஷ், வரதராஜன், சண்முகம், அருண், ஜெயகாந்தன், எத்திராஜ், ஐயனார், பாலதண்டாயுதம், ஜெயச்சந்திரன், பகிரதன், ரிச்சர்ட், கௌதம், ராஜேஷ், பெலிஸ் பிரகாசம், பிரபாகரன், சேகர், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அதிமுக மாநில அமைப்பாளர் கபிரேயல், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், கோபி, ஹரிகிருஷ்ணன், ராஜி, சபரிநாதன், அங்காளன், தங்கராசு, வேதாச்சலம், அமலோர் ஆசிரியர் செல்வநாயகம், மில்ட்ரி முருகன், அருள்மணி, சேகர், திலகர், லூர்துநாதன், முத்து, கோதண்டம், அன்பு, கோவிந்தராஜ், நடராஜன், ரவி, கமல் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் புதிய அமைச்சராக திருமுருகனை நியமனம் செய்ததை தொடர்ந்து காரைக்காலில் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால் மாவட்டம் அடுத்த நெடுங்காடு தொகுதிக்கு சந்திர பிரியங்கா போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து வந்தார். இதனையடுத்து அவர் கடந்த ஆண்டு அக்டோபர் அமைச்சர் பதவியில் இருந்து சந்திர பிரியங்கா நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் காலியாக இருந்த அமைச்சர் பதவிக்கு இன்று காரைக்கால் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் PRN திருமுருகனை புதிய அமைச்சராக நியமனம் செய்ய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகனுக்கு அமைச்சர் பதவி வழங்கியதை தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தில் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டர்கள் புதிய பேருந்து நிலையம் அருகே பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார்கள். மேலும் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்து கோஷங்களும் எழுப்பினார்கள்.
கால்நடை மற்றும் கோழிகள் எழில் கண்காட்சி விழா வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பரிசுகளை வழங்கினார். கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் கோலாஸ் நகர் பூங்கா வளாகம், உப்பளம் தொகுதி, புதுச்சேரியில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் விழாவிற்கு தலைமையேற்று சிறந்த கால்நடைகளுக்கான பரிசுகளை வழங்கினார். பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். உடன் திமுக நிர்வாகிகள் சக்திவேல், நோயல், ராஜி, செல்வம், விநாயகமூர்த்தி, பொன்னி, ஜோஸ்லின், காலப்பன், இருதயராஜ், ராகேஷ், மோரிஸ், ரகுமான் மற்றும் விழாவில் திருமதி டாக்டர் காந்திமதி அவர்கள் இணை இயக்குனர் சிறப்புரையாற்றினார். திரு டாக்டர் வா குமரன் அவர்கள் நன்றியுரையாற்றினார். சந்தை புதுக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு முகாமில் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். காட்டேரிக்குப்பம் அடுத்த சந்தை புதுக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஆசிரியர் சோமசுந்தரம் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் பொறுப்பாசிரியர் கனவா சையது தலைமை தாங்கினார். திருக்கனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் கலந்து கொண்டு பெற்றோர்கள் எந்த லட்சியத்திற்காக தங்களை பள்ளிக்கு அனுப்புகின்றனரோ அந்த லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். தற்போதைய அரசு பணியிடங்களுக்கான தேர்வுகள் அனைத்திற்கும் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள கல்வியே அடிப்படையாக உள்ளது. ஆகையால் அரசு பணிக்கு செல்ல வேண்டுமென்றால் அடிப்படை கல்வியை நன்றாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வருங்காலத்தில் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். போதைப் பொருட்கள் உள்ளிட்ட தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் நம்முடைய இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும் என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.
காட்டேரிக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதன் விளைவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். கூட்டத்தில் பள்ளி ஆசிரியர்கள் மகாலட்சுமி, அக்பர்ராஜ், ராஜசேகர், கலையரசி, சுபாஷினி, அருண் பிரசாந்த் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆசிரியர் கலைச்செல்வி தொகுத்து வழங்கினார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை வசந்த நகர் பகுதியில் ரூபாய் 15 லட்சம் செலவில் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வசந்தா நகர் விடுபட்ட பகுதியான 2வது மெயின் ரோடு, 5வது குறுக்கு தெரு மற்றும் 6வது குறுக்கு தெருவிற்கு வடிகால் வாய்க்கால் மற்றும் கான்கிரீட் சாலை அமைக்க ரூபாய் 14,56,000 மதிப்பீட்டில் பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சம்பத் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியை சுற்றியுள்ள வடிகால் வாய்க்கால்களை அதிகாரிகளுடன் பார்வையிட்டு ஆலோசனை நடத்தினார். இதில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் உட்பட ஊர் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். மேற்கு வங்காளத்தில் பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்தும் அம்மாநில முதலமைச்சர் மம்தாவின் உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்த முயன்ற பாஜக மகளிர் அணிக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற கூட்டு பலாத்காரத்தை கண்டித்தும் இது தொடர்பாக எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவி ஜெயந்தி சர்மா தலைமையில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜா தியேட்டர் சிக்னலில் இருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சம்பா கோவில் அருகே வந்தபொழுது போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்பொழுது மம்தா பானர்ஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய மகளிர் அணியினர் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் உருவப்படத்தை கிழித்தும் எரிந்தும் செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த மம்தாவின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற பொழுது போலீசார் தடுக்க முயன்ற பொழுது இருவருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமி 72 மணி நேரத்திற்கு பிறகு வாய்க்காலில் துணியால் மூட்டையாக சுற்றப்பட்டு சடலமாக கண்டெடுக்கப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் 6 மாத இழுபறிக்கு பிறகு புதிய அமைச்சராக காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமுருகனை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் குழந்தை சடலமாக மீட்கப்பட்டதை தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.